நண்டு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சு அதுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நண்டு இதை மாதிரி வாங்கிட்டு அதை நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை மாதிரி இதை மாதிரி சுத்தம் பண்ணிவிடுங்க. ஒரு தேங்காய், முழு தேங்காய் எடுத்து உடச்சி இதை மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஜார் எடுத்து அந்த ஜாரில் எடுத்து போட்டுருங்க தேங்காயை. இதை மாதிரி அள்ளி போட்டு பச்சை மிளகா சேர்த்துருங்க. ஒரு பத்து பச்சை மிளகா போடலாம். இப்போ அரைச்ச உடனே கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்குது. நல்லா கொஞ்சம் மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க. நல்லா இது மாதிரி மழை மழைன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சி அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ இதை மாதிரி வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அள்ளி போட்டுருங்க. மிக்சி ஜாரில் போட்டு இதை ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். மழை மழைன்னு அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். தேங்காய் தான் மழை மழைன்னு அரைக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைக்கணும். அப்போ தான் அந்த தொக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ இஞ்சி பூண்டு அதையும் நல்லா மழை மழைன்னு அரைச்சிக்கணும். இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு, வெங்காயமும் அரைச்சாச்சு, கறிவேப்பிலை, கடுகு தாளிக்கிறதுக்கு, உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், மிளகுத்தூள். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பொரிஞ்ச உடனே இஞ்சி பூண்டு எடுத்து அதில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. பாருங்க, இந்த மாதிரி வதக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதக்கிட்டு வதங்கிடுச்சு. இப்போது வெங்காயம் அரைச்சி வச்சோம் பாருங்க, அதை எடுத்து சேர்த்துருங்க. இதை நல்லா வதக்கிடுங்க. இது கொஞ்சம் நேரம் லேட் ஆகும், பொறுமையாக வதக்குங்க. இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இது கொஞ்சம் லேட்டாகும், பொறுமையாக வதக்குங்க. வேகமாக வச்சிங்கன்னா தீஞ்சிரும். சிம்மில் வச்சு பொறுமையாக வதக்கினா தான் இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், வதங்கிருச்சு. இப்போ கறிவேப்பிலை சேர்த்துருங்க. கறிவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் வதக்கிடுங்க. இப்போ மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, மிளகுத்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா அதிலே வெங்காயத்திலே வதக்கிடுங்க. கொஞ்சம் வதக்கிட்ட பிறகு இப்போ நண்டு எடுத்து அதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கிளறிடுங்க.
இப்போ கொஞ்சம் போல் தண்ணி அந்த நண்டு வேகிற அளவுக்கு அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அது அப்படியே வெந்துகிட்டே இருக்கட்டும். பாருங்கள், பாதி வெந்துருச்சு, இன்னும் பாதி வேகணும். திருப்பியும் தட்டு போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் எடுத்து அதில் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் எடுத்து அதில் சேர்த்துருவோம். இப்போ அந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் கலக்கி அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறிடுங்க. இப்போது உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ தட்டை போட்டு மூடியாச்சு. நண்டு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட சுண் சுண்டை வச்சுக்கலாம். இது அப்படியே கூட ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே தொட்டுக்கவும் செய்யலாம். தோசைக்கு, இட்லிக்கு, சாப்பாடு எல்லாத்துக்கும் இதை வச்சு சாப்பிட்லாம். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த நண்டு தொக்கு. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் நண்டு தொக்கு.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.